மதுரை மாவட்டம் திருமகூர் கோயில் பகுதி. இங்கே ஒரு அம்மா இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு பாடல் பாட கேட்போம். தாயே வணக்கம்.
வணக்கம்.
ஒரு அழகான ஒரு பாட்டு பாடுங்க. சிட்டுக்குருவி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு பாடுவீங்களா?
பாதி தெரியும்.
தெரிஞ்சதை பாடுங்க. சிறப்பா பாடுங்கள், பார்க்கலாம்.
சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு, உலகம் முடிவும் பறந்து பறந்து ஊர்களும் வந்து விளையாடு. சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, மரத்தின் படரும் கொடியே உன்னை வளர்த்தவரா இங்கு படர வைத்தா, கனியே திங்கும் அணிலே உன்னை காப்பவரா இங்கு இருக்க வைத்தா, அந்த நிலவே இந்த மலரே சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு, உலகம் முடிவும் பறந்து பறந்து ஊர்களும் வந்து விளையாடு. அவ்வளவு.
சிறப்பு பாடல், சிறப்பு. இனி ஒரு பாட்டு இருக்கு. நான் 7 வயசுல இளநீ விற்றவ.
அது முழுசா தெரியாது, பாதி.
தெரிஞ்சதை பாடுங்க. 7 வயசுல இளநீ விற்றவ, 17 வயசுல நிலைச்சு நின்னவ அப்படின்னு.
நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 17 வயசுல நிலைச்சு நின்னவ, வெடவெட்டிக்காரனுக்கும் சில ஏழை பணக்காரனுக்கும் வாடிக்கை பிடித்தவர் இளநீ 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 இளநியோ.
இளநீ வியாபாரி.
புடிச்சா மேடு புடிச்சா மேடு, கொண்ட இட தென்னை மரம் எத்தனையோ இடு. தெரியல.
தெரியல.
தேங்காயிலே பால் இருக்கு, அத வாயால புடிச்சா சூடு கழிக்கும். இதுதானே புது சரக்கு, இங்கு மத்ததையெல்லாம் பல சரக்கு. இளநீ இளநீ 7 வயசுல இளநீ வித்தவ, 17 வயசுல நிலைச்சு நின்னவ.
அருமை. இது யார் பாடின பாட்டு தெரியுமா? யார் பாடின பாட்டு?
தெரியாது.
இது நம்ம ஜெயலலிதா அம்மா பாடின பாட்டு.
ஆனா பார்த்தேன் படங்கள்லாம்.
ஆமா, பாத்தீங்களா? அவங்க அந்த காலத்துல பாட்டு நல்லா அழகா பாடி இருக்கு. இனி மனோரமா அம்மா பாடின ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு?
பாட்டி சொல்லை தட்டாதேன்னு ஒரு படத்துல இருந்து ஒரு பாட்டு உண்டு.
பாட்டு பேரு?
பாட்டி சொல்லை, டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே.
அது தெரியாது.
தெரியாது இல்லையா? சரி, அப்போ நிறைய பாட்டு எல்லாம் படிச்சு வைக்கணும் என்ன? சரி, அப்போ பாட்டை முடிக்கலாமா? வேற ஏதாவது பாட்டு தெரியுமா?
இந்த சக்கரை கட்டி ராசா.
சக்கரை கட்டி ராசாத்தி பாடுங்க. ஆஹா, அருமையான பாடல்.
அவளுக்கு வேற என்ன கிண்டல்.
அது ஒண்ணும் இல்ல, நமக்கு பெருமாள் துணை இருக்காரு இல்லையா? பாத்தீங்களா பெருமாள் எப்படி இருக்காரு பார்த்துட்டு, அழகா பார்த்துட்டு உங்க நேருக்கு தான் இருக்காரு. பாடுங்க, அவருடைய துணை உங்களுக்கு எப்போ உண்டு.
சக்கரை கட்டி உன் மனதை வச்சிக்கோ காப்பாத்தி, சந்தன கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்கமா கொள் மகராஜி.
ராசாத்தி,
ஆகாத்தை மகனே அத்தானே, உன் அழக கண்டு நான் தித்தானே. தெண்டலடிக்கும் தோட்டத்திலே நான் பூத்திருந்த முல்லை கொத்தானே. உடலை கண்டு நான் வரவோ, இல்லை மாப்பிள்ளை அழகை தரவோ, மாலை மயக்கம் போதும் வரைக்கும் ஆடி கொடுப்பவன் நான் தான். எடுத்த மனசுக்கும் கொடுத்த மனசுக்கும் கேள்வி என்ன, ஜாடை என்ன, தேவையில்லை வெக்கம். ஆகாத்தை மகனே அத்தானே, உன் அழக கண்டு நான் பித்தானே. தெண்டலடிக்கும் தோட்டத்தில் நான் பூத்திருந்த முல்லை கொத்தானே. சக்கரை கட்டி ராஜாத்தி, என் மனதை வச்சிக்கோ காப்பாத்தி, சந்தனம் கட்டி மேனியிலே நான் சாஞ்சிக்கமா கொள் மகராஜி. அவ்வளவுதான்.
பாடல் சிறப்பு, அருமையா இருந்தது. சரி, இனியும் சிறப்பான பாடல்கள் தெரியுமா?
நேத்து பூத்தாளே.
நேற்று பூத்தாளே ரோசா மொட்டு.
அதுவும் கொஞ்சம் தான் தெரியும்.
பாடுங்கள்.
நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோளே சாத்துட்டு, கட்டி போடாத குமரிச்சிட்டு, கண்கள் பாராத காதல் மொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோளே சாத்துட்டு, கிட்ட வந்தாலே கோபம் வரும், எட்டை போனாலே பாவம் வரும். தட்டி தள்ளாடும் தங்கக்கூடம் வந்து சேராதோ அந்தப்புறம். விடிஞ்சா மாமா மயக்கம், விடிஞ்சா திருவரைக்கும், உடம்பு தானா கொதிக்கும், உடம்பு தீயா கொதிக்கும். நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோளே சாத்துட்டு, கட்டி போடாத குமரிச்சிட்டு, கண்கள் பாராத காதல் மொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோளே சாத்துட்டு. அவ்வளவுதான்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பாடல் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே, பெருமாள் உங்களுக்கு துணை புரிவாராக.